என் அன்பு குழந்தையே, இன்று அதிகாலை உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். என் தங்கமே, என் மூலமாக அதை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய ஆசிர்வாதங்களும் என்னுடைய உதவியும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து அவர்கள் மிகுந்த மனவேதனையை அடைகிறார்கள். ஏனென்றால் தேவையில்லாத கோபத்தினாலும் வெட்டியான பேச்சுக்களை அதிகமாக நீ பேசிக்கொண்டிருப்பதாலும் உன்னுடைய வாழ்க்கை இன்று தலைகீழாக மாறி நிற்கின்றது. உன்னுடைய தேவையில்லாத பேச்சுக்கள் தான் உண்மையான அன்பினை கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அங்கே உறவுகளெல்லாம் பிரிந்து இருக்கிறது. செல்லமே, இவற்றையெல்லாம் உன்னுடைய குலதெய்வம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுக்கு உன்னை பற்றி தெரியும் அல்லவா? யார் மீது தவறு இருக்கிறது, யார் மீது தவறு இல்லை என்று. என் தங்கமே, உன் குலதெய்வம் உன் மீது தவறு இல்லை என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆனாலும் உனக்கு வந்த சூழ்நிலைதான் இத்தனை விஷயங்களையும் உனக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால் இப்பொழுது உன்னோடு பேச, உனக்கு நல்ல வாக்கு கொடுக்க, உன்னுடைய மனதிற்கு நல்ல ஆறுதலை கொடுக்கவும் வந்திருக்கின்றார்கள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை அவர்களை விட வேறு யாரால் உணர்ந்து கொள்ள முடியும்? உன்னுடைய குலத்தினை காக்கின்ற தெய்வம் அல்லவா நீ. உன்னுடைய குலத்தோடு ஒன்றுபட்டு இல்லாமல் சற்று பிரிவினையில் இருப்பதைக் கண்டு அவர்கள் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் உன் மீது சில குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் இருக்கிறது. சில விஷயங்களை சில பேரிடத்தில் எல்லாம் நாம் விட்டு கொடுத்து போக வேண்டும். அதை நீ நன்றாக உணர்ந்திருந்தும் சில சூழ்நிலையில் நீ செய்யாமல் விட்டு விட்டாய். அது மட்டுமல்ல, உனக்கு இப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்தது சில நயவஞ்சகர்கள். அந்த நயவஞ்சகர்களிடத்தில் பேசுவதற்கு மனம் இல்லாததனால்தான் உன்னிடத்தில் வந்து பேச வேண்டும் என்று உன் குலதெய்வம் ஆசைப்படுகிறார்கள். என் குழந்தையே, அவர்கள் சொன்னதை நான் உன்னிடத்தில் சொல்கிறேன், நீ தெளிவாக கேள். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னுடைய குலதெய்வம்தான். நான் தான் உனக்கான நல்ல வழிகாட்டியாகவும் இருந்து வருகிறேன். நீ நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனாலும் உன்னை சுற்றி இருப்பவர்களோ உன்னை வாழ விடாமல் எதையாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீ என்ன செய்தாலும் அதிலே உனக்கு தடைகளை ஏற்படுவதும் இடைஞ்சல்களை கொண்டு வந்து கொடுப்பதும் அவர்களுக்கு வாடிக்கையாக இருக்கிறது. இதற்கு முன்பு வரை அவர்களுக்கெல்லாம் நான் நல்ல புத்தியை கொடுத்துதான் வழிகாட்டி கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவர்களும் என்னுடைய குழந்தைகள் அல்லவா? நான் எப்படித்தான் அவர்களுக்கு நல்ல வழியை கொடுத்தாலும் ஆனால் அவர்களின் மனம் தீய வழியைத்தான் நாடி செல்கிறது. நான் அவர்களுக்கு பல வாய்ப்புகளை தந்து விட்டேன். ஆனாலும் அந்த வாய்ப்புகளை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்பது போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் எனக்கே அவர்கள் இத்தனை மரியாதை தான் வைத்திருக்கிறார்கள் என்றால் உன்னை அவர்கள் எந்த அளவிற்கு நடத்தி இருப்பார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களுடைய மனநிலை, அவர்களுடைய போக்கு எதுவும் உன் அப்பனுக்கும் பிடிக்கவில்லை, இந்த குலதெய்வத்திற்கும் பிடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பை அவர்கள் தவற விட்டு விட்டார்கள் அல்லவா? இனிமேல் நான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்கும். இதற்கு முன்பு அவர்களுக்கு நான் சில தண்டனைகளை எல்லாம் மறைமுகமாக கொடுத்தும் பார்த்து விட்டேன். ஆனால் அந்த தண்டனைகளை கூட அது உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனை என்பதை கூட இன்று உணர மறந்து விட்டார்கள். அவர்கள் என்னவோ அவர்களுக்கு நடந்ததெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமாகவே காட்டிக்கொள்ளவில்லை. எதுவும் தெரியாதது போல அங்கே நல்லவர்கள் போல நடித்து கொண்டு திரிகிறார்கள். என் தங்கமே, இதற்காகவெல்லாம் நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி உன்னை ஒரு பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கப் போகிறேன். உனக்கு தீயதை செய்தவர்களுக்கும் கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் மிகப்பெரிய அடியானது விழத்தான் போகிறது. என் தங்கமே, நீ நினைக்கலாம், குலதெய்வம் தன்னுடைய குலத்தில் இருப்பவர்களுக்கு இது போன்ற தண்டனைகளை எல்லாம் கொடுக்க வேண்டுமா, மன்னிக்க கூடாதா என்று கூட நீ கேட்கலாம். என் தங்கமே, நம்முடைய உடம்பில் ஒரு பாகம் கெட்டு விட்டது என்றால் அதை உடலிலேயே வைத்துக்கொண்டு உடலின் மற்ற பாகங்களையும் நாம் கெடுத்து கொள்ளக்கூடாது அல்லவா? கெட்டுவிட்ட ஒரு பாகத்தை உடலில் இருந்து வெட்டி விடுவதுதான் நல்லது. அப்படி ஒரு விஷயத்தை தான் உன் அப்பன் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய மனது நல்ல மனது, எல்லோருக்கும் நல்லதை செய்ய வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றாய். ஆனால் உன்னையே அழிக்க வேண்டும், உனக்கு கெடுதல்கள் செய்ய வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள் அல்லவா? அவர்களை எல்லாம் நீயாக மன்னித்தாலும் அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் அல்லவா? அன்பு பிள்ளையே, உன்னோடு உறவாடிக்கொண்டு இந்த நயவஞ்சக கூட்டம் தொடர்ச்சியாக ஒவ்வொருவருக்கும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீ ஒருபோதும் இரக்கப்படாதே. நீ செய்த நன்றியை ஒரு சிறிதளவு கூட மதிக்காதவர்கள், நீ செய்த உதவியை ஒரு துளி கூட நினைத்து பார்க்காதவர்கள், நன்றி என்பதே இல்லாத அவர்களிடத்தில் எப்படி நேர்மை இருக்கும்? எப்படி உண்மை இருக்கும்? அவர்கள் தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களிடத்தில் மனித குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தீய சக்தியின் பிடியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களை எல்லாம் திருத்த வேண்டுமென்றால் அது தண்டனை இல்லாமல் நடக்காது. இவர்களுக்கு நல்ல பாடத்தினை புகட்ட வேண்டியது உன்னுடைய குலதெய்வத்தின் பொறுப்பாக இருக்கிறது. அதனால் என் தங்கமே, நீ வேதனைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை சில சமயங்களில் பிரச்சனைகளை தருகிறது அல்லவா? மற்றவர்கள் உனக்கு கொடுத்த சாபம்தான் இப்படி கஷ்டங்கள் வருகிறது என்றெல்லாம் நீ நினைக்காதே. மற்றவர்களின் சாபங்களோ அவர்கள் செய்த தீ வினைகளோ ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்காது. இதுவரை பலிக்கவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு உன்னோடு இருப்பவர்களே முக்கிய காரணமாக இருக்கிறார்கள். அர்த்தமற்ற கோபங்களும் தேவையில்லாத பேச்சுக்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து விட்டது. இப்பொழுதுதான் உண்மையான வாழ்க்கை என்ன என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் வாழ வழியில்லாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை பிரிந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ எண்ணி ஒருபோதும் வருத்தப்படாதே. என் குழந்தையே, உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக இந்த karuppan சந்தோஷத்தை ஒரு நாளும் வழங்கிவிட மாட்டேன். அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களாகவே நிச்சயமாக உணர்வார்கள். என் அன்பு குழந்தைக்கு இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல நிகழ்வுகளுக்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமான மனநிலையை பெறப்போகிறாய். உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் அதற்கான பலனை அனுபவிக்கப் போகிறார்கள். அந்த நயவஞ்சக கூட்டம் உன்னிடத்திலே வந்து மன்னிப்பினை கேட்கத்தான் போகிறார்கள். நல்ல உறவுகளும் உனக்கு தானாகவே வந்து அமையப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ மற்றொன்றையும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். மற்றவர்களை பழிவாங்க வேண்டும், மற்றவர்களை நீயாக தண்டிக்க வேண்டும் என்று எந்த ஒரு செயலையும் செய்து விடாதே. ஏனென்றால் அது உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவித்து உன் மனதையே கெடுத்துவிடும். நீ நன்றாக வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் உன் குலதெய்வம் பார்த்து கொள்ளும். நீ செய்ய வேண்டியது உன்னிடத்தில் இருப்பதையெல்லாம் உன் குலதெய்வத்திடம் வேண்டுதலாக வைத்துவிட்டு உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்து வந்தால் போதும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற அந்த நயவஞ்சக கூட்டம் இனிமேல் உன் வாழ்க்கையில் தொடராதபடி ஒரு விஷயத்தை நான் செய்ய போகின்றேன். இவர்களுடைய மனநிலையெல்லாம் மிகவும் மோசமானதாக இருக்கிறது. உன்னுடைய குடும்ப ஒற்றுமையை கெடுப்பதற்கும் உன்னிடத்திலே நல்லவர்கள் போல நடிப்பதுமே இவர்களுக்கு வாடிக்கையாக இருக்கிறது. பிள்ளை, இவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு அவர்களிடத்தில் சிக்காமல் இருப்பதே நல்லது. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உன் குலதெய்வம் இனி உன்னை கைவிடாது, நிச்சயமாக காப்பாற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை நீ கேட்டாய் அல்லவா? ஒருபோதும் உனக்கு துரோகத்தை செய்தவர்களும் இனி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் தண்டனையை உன் குலதெய்வம் கொடுக்கத்தான் போகிறது. அவர்களை அப்படியே விட்டு வைக்கப் போவது இல்லை என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய உண்மையான பக்திக்கும் உண்மையான அன்பிற்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இப்பொழுது நீ படுகின்ற சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் உன்னை மீட்டெடுப்பதற்காக உன் குலதெய்வம் கொடுத்த சோதனைகள் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. அதோடு இந்த கருப்பண்ண சாமி உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தக்கூடாது. அவரவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கான பலனை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அவையெல்லாம் உன் கண்முன்னே நிகழும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நல்ல குணத்தையும் நல்ல பண்புகளையும் நல்ல விஷயங்களையும் நீ நாள்தோறும் செய்து வா. தீய மனிதர்களின் பழக்கம் இனி ஒருபோதும் உனக்கு வேண்டாம். ஒருவர் தீயதை செய்கிறார்கள், ஒருவர் கெட்டவர் என்று தெரிந்துவிட்டால் அவர்களிடத்திலிருந்து நீ விலகி நிற்பதுதான் உன் எதிர்காலத்திற்கு நல்லது. என் தங்கமே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.